அட நம்ம மச்சானை பாருங்க, கூட வேலை செய்யறவனோட ஷூவில் கழுவி அள்ளி ஊற்றுறாங்க. ஊற்றின உடனே அவன் என்ன பண்ணுறான், ஷூவை கழட்டுறான். நம்ம பையன் அதை எடுத்து பள்ளம் நோண்டி புதைச்சி வச்சிடுறாங்க. இவன்லாம் திருந்துவானா சொல்லுங்கள். என்னடா ஷூவை காணோம் அப்படின்னு அவன் தேடுறான். தேடுறதுக்குள்ளே அட 1 2 3 நான் தாண்டிட்டேன். அண்ணா நீங்கள் தாண்டுங்க பார்க்கலாம். அவ்வளோதான், இதோ எகிர்றான் பாருடா, அவ்வளோதான்.
போச்சா?
நம்ம கழுதை வண்டி இழுத்து போயிருந்தாங்க பார்த்துருப்போம். கழுதையை படுக்க போட்டு ஒருத்தன் வண்டி இழுத்துட்டு போகிறான். தம்பி நீ தப்பான காலில் கட்ட மாட்டேன்னு இருக்கடா. ஏய் நானா தப்பான காலில் கையில் தானே கட்ட மாட்டேன்னு இருக்கேன், நீ ஆளையே மாற்றி கூட்டின்னு போகிறடா, கழுதியை வண்டியில் மாட்டணும்டா, நீ ஏன்டா இழுத்துட்டு போகிற அப்படின்னு கேட்குறாங்க. அவ்வளோதான் தம்பி கழுதியை மாட்டாச்சு போடு. அண்ணா மாமாவும் அக்காவும் என்னம்மா சவாரி போகிறாங்க பாருங்க. இதுக்கு ஒரு சாங்க போடுவோமா? அட்டா இவனுங்க ரெண்டு பேரும் பாருங்களேன், அந்த பொண்ணுங்க லைட்டாக கிச்சு கிச்சு மூட்டி கை எடுத்த உடனே கொம்பை கையில் கொடுத்துட்றாங்க. கையில் கொடுத்த உடனே அது சும்மா சூட்கேஸை தானே பிடிக்கிறேன்னு பிடிச்சின்னு இருக்கு. பிடிச்சிக்கிட்டே இருக்கும்போது ஜம்முன்னு தலைவன் பக்கத்துலேயே வந்து நின்று பஸ் வருதா எட்டி எட்டி பார்க்குறான். இந்த அக்காவும் பயங்கரமாக திரும்பி பார்க்குது. பார்த்தோன்னே என்னடா எதுவுமே காணோம். நானும் அதை தான் சொல்கிறேன், எதுவுமே காணோம். நான் அடா எங்கே பாருங்க, ஒருத்தன் வீடு கட்டும் போது எடுத்து கல் வைக்கிறான், கல் உள்ளே போகல. அதை நேராக வச்சா தானடா போவோம், சைடு சைடாக வச்சா அது எப்படிடா போவான். ஐயோ டென்ஷன் ஆயிடுச்சு, இரு நான் பூஸ்ட்டை போட்டு வரேன். போட்டாச்சு, கசக்கு வாயில் வச்சாச்சு, அவ்வளோதான். இப்போ ஐடியா வந்துடுச்சு, சொருவிட்டேன், முடிஞ்சு போ.